என் செல்லமே, சிலரின் உண்மையான முகத்தை நீ உணர்ந்திருப்பாய். அதை உணர்த்தவே உனக்கான சில துன்பங்கள் வந்தன. இப்போதும் உன்னால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். வாழ்க்கையை சில நேரம் சலிப்பாக தோன்றும், சில நேரம் செழிப்பாக தோன்றும். அது உன் மனதின் கற்பனை பிம்பமே. உன்னால் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆனால் அந்த பக்குவம் இன்னும் நீ அடையவில்லை. ஆனால் கொஞ்சம் முன்னேறி இருக்கிறாய். ஆனால் ஆழ் மனதில் நீ சிறு வயதில் விதைத்த பயங்கள் மேலே எழுந்து வருகின்றன. அவைகள் காலப்போக்கில் அழிந்துவிடும். நீ நம்பிக்கையோடு உன் வாழ்வை நடத்த நேர்மறை எண்ணங்களையும் முருகா சாயி சாயி என்று என் நாமத்தை கைவிடாமல் முயற்சி செய்து கொண்டே இரு. நிச்சயமாக அனைத்தையும் தெல்ல தெளிவாக உனக்கு நடத்தி காண்பிப்பேன். உனக்கான தீமைகள் உன்னை விட்டு விலகுகின்றன. அது ஏதோ ஒரு ரூபத்தில் உன் வாழ்வில் வந்தன, இப்போது உன்னை விட்டு விலகுகின்றன. தீயவைகள் விலக விலக நீ பாதுகாக்கப்படுவாய். நீ இப்போது தேடிச் செல்ல நல்ல விஷயங்களை தேடி தேடி நல்ல விஷயங்களை சேர்த்துக்கொள். மேலும் நல்ல எண்ணங்களையும் வளர்த்துக்கொள். அவைதான் உனக்கு பலம் சேர்க்கும். பழைய ஞாபகங்களை மீண்டும் மீண்டும் ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். புதிய நல்ல நினைவுகளை உருவாக்க முயற்சி செய். உன் வாழ்விற்கு எது சரியானதோ அதை மட்டும் உன் வாழ்வில் நான் அனுமதிப்பேன். மற்றவைகள் உன் அருகே வந்தாலும் உன் பார்வை படும்போது அது தானாக விலகிச் செல்லும். என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கு ஒரு தகுதி வேண்டுமென்றால் அதை நீ ஏற்கனவே பெற்று விட்டது போல் செயல்பட்டு பார். அப்படியே நீ மாறிவிடுவார். நீ நிச்சயமாக மாறிவிடுவாய். நம்மளை சுற்றி நேர்மறை எண்ணங்கள் இருந்தால் நாம் எதை செய்தாலும் அதை இலகுவாக அதை செய்து விடலாம். வேலை நமக்கு ரொம்ப சுலபமாக முடிந்துவிடும். அதே நேரத்தில் எதிர்மறையான எண்ணங்கள் இருந்தால் ஈஸியாக நினைத்து கொண்டு வேலையை ஆரம்பிப்போம். ஆனால் அது கஷ்டத்தில் தான் முடியும். தடங்கல்கள் வரும். பல பிரச்சனைகளை நீ எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆகவே உனக்கான எண்ணங்கள் நல்லதாகவே இருக்க வேண்டும். ஐயோ, இதை முடிக்க முடியாதோ, செய்திட முடியாதோ, இடையிலேயே நின்று விடுமோ என்ற எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கவே கூடாது. கஷ்டங்கள் யாருக்குத்தான் இல்லை? உனக்கும் உண்டு, உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் உண்டு. ஏன் உன் சாயப்பாவுக்குமே கஷ்டங்கள் இருக்கத்தானே செய்தது. கஷ்டத்தை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் எப்படி உனக்கு முன்னேற தோன்றும்? உனக்காக நான் இருக்கிறேன் என் செல்லமே. உன்னை என்றும் திசை மாற விடமாட்டேன் உன் சாயப்பா. என் உயிராய் நீ இருக்கிறாய். வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் வழிகாட்டுவேன். அதில் நீயும் பயணிக்கப் போகிறாய். ஏன் வெற்றியும் அடையப் போகிறாய். நீ நிதானத்தை இழக்காத வரை உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது.
நிச்சயமாக அதை மட்டும் நன்றாக புரிந்து கொள் என் செல்லமே. ஓம் சாய் ரக்ஷக ரட்சரணம் தேவா என்று இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லிக்கொண்டே வந்தால் குறைந்தது 3 நாட்களில் நினைத்ததை நடத்தி காட்டுவார் உன் சாயப்பா. அது என்ன மந்திரம்? இன்னொரு முறை சொல்கிறேன் கேள். ஓம் சாயி ரக்ஷக் சரணம் தேவா என்று இந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிறைய பேருக்கு இந்த மந்திரம் ஆபத்து காலத்திலும் அவசியமான நேரத்திலும் பலன் கொடுத்திருக்கிறது. முழு நம்பிக்கையுடன் உன் சாயப்பா மீது நம்பிக்கை வைத்தால் மட்டுமே நிச்சயமாக இது நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வா. புதிய திருப்பத்தை கொடுப்பேன் நிச்சயமாக. என்னுடைய அருள் நிச்சயமாக உனக்கு உண்டு என் செல்லமே. யாரும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நான் உனக்கு ஒரு எதிர்பார்த்ததை அள்ளி அள்ளி தருவேன். நீ எதிர்பார்த்ததை, புரிகிறதா? என்னிடம் வைக்கும் பிரச்சனைகளையும் பிரார்த்தனைகளையும் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். உனக்கு யாருமே இல்லை என்று கவலைப்படும் அந்த தருணத்தில் உனக்காக உன் சாயப்பா நான் அந்த நிமிடத்தில் உன் கண்முன் தோன்றுவேன். பல துக்கத்திலும் துயரத்திலும் உன்னுடன் இருந்து உன் துக்கங்களையும் துயரங்களையும் போக்க நான் பாடுபடுவேன். இந்த சாயப்பா உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மட்டும் முழுமையாக நம்பு. இந்த சாய்பாபாவின் பரிபூர்ண அன்பு முழுமையாக ஒவ்வொரு பக்தர்களுக்கும் கிடைக்கும் என்பதை நீ எல்லோரும் நம்ப வேண்டும். எப்போதும் நம்பிக்கையோடு வேண்டு, எல்லாமே நிச்சயமாக பலிக்கும். நான் இருக்கும்போது நீ கடுகளவு கூட கலங்காதே. எந்த நேரத்திலும் உன்னை உன் சாயப்பா கைவிட மாட்டேன். உன்னால் முடிந்ததை செய், முடிந்த மட்டுக்கும் முயற்சி செய், தளர்ந்து விடாதே. நன்மையாகவே பேச பழகிக்கொள். உன்னை நான் பாதுகாப்பேன் நிழலாக. எந்த ஒரு தருணத்திலும் ஏமாற்றமான சூழ்நிலைகள் வந்தால் அதை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் மனம் வலித்து அழுத்தம் உண்டாகி உடல் கெட்டுவிடும். பிறகு நோய் வந்துவிடும். எல்லாம் நன்மைக்காகவே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். நீ உன் கடமைகளையும் நேர்மைகளோடும் செய். நிச்சயமாக காரியமெல்லாம் கைகூடும். நீ நினைத்தது அனைத்தும் பலித்துவிடும் என் செல்லமே. இனி உனக்கு எந்த தடங்களும் இன்றி நன்மையாகவே நல்லதாகத்தான் நடக்கும். கவலைப்படாதே. உனக்குரிய கஷ்டமான நேரத்தை கஷ்டத்தை நினைக்காமல் என்னையே நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் உன்னை நான் வெளியில் கொண்டு வந்து விடுவேன். விரைவில் மங்கள இசை முழங்க வான வேடிக்கையுடன் எல்லோரும் வாழ்த்து தெரிவிக்கும் நாள் வரும்.
பொறுமையோடு காத்திரு. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நான் முன்னின்று நடத்தி தருவேன். உண்மையான அன்போடு நீ எதிர்பார்த்தது தேடிய உன் உறவு நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாக என்றும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். மனம் தளராதே. சந்தோஷமான மங்களகரமான பல நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. அனைத்தும் நல்லதாகவே நன்மையாகவே நடக்கும். ஆம் செல்லமே, நன்மையாகத்தான் நடக்கும். இதை நீ கேட்டு நாளில் உன் கர்மாக்கள் கழிந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகிறது. நான் சொல்வதை மட்டும் தள்ளிவிடாதே என் செல்லமே. நான் சொல்வதை பொறுமையாக கேள். நிச்சயமாக அதற்கு ஒரு பதில் கிடைக்கும். நீ உயர்ந்த நிலையை அடைய வாழ்க்கையில் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய் என் செல்லமே. வெற்றி பெற்று கொண்டே இருப்பாய். உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிம்மதியாக இரு. உன் வெற்றி காண நேரங்கள் எல்லாம் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறது. பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.